ஃபெப்சி தலைவர் ஆர் கே செல்வமணி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
எப்போதும் நாங்கள் வேலை நிறுத்தத்தை விரும்பியதில்லை. தயாரிப்பாளர்களுடைய மோதலையும் நாங்கள் விரும்பியதில்லை. நான் சம்மேளனத்துக்கு தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின் எங்களுடைய நிர்வாகிகள் அனைவரையும், இணைக்கப்பட்ட சங்கங்கள் உள்ள நிர்வாகிகள் அனைவரையும் அழைத்து பேசி, தயாரிப்பாளர்கள் நன்றாக இருந்தால் மட்டுமே நாம் நன்றாக இருக்க முடியும். எனவே தயாரிப்பு துறையை செழுமைப்படுத்தி சீராக்க வேண்டும், அதற்கு நாம் துணை நிற்க வேண்டும் என்று பல்வேறு விதமான சலுகைகளை, பல்வேறு விதமான உதவிகளை தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் மூலம் தயாரிப்பாளர் செய்து கொடுத்தோம். ஆனாலும் பிரச்சனையை சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் அல்லது அதை தீர்க்க இயலாமல் எங்கள் மீது குற்றங்களும் குறைகளும் அல்லது எங்களை எதிரியாக காட்டி சொந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள நினைக்கின்ற ஒரு முயற்சியாகவே தயாரிப்பாளர் சங்கத்தை அவர்கள் ஒழுங்காக நிர்வகித்திருந்தால் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் வந்திருக்காது. இன்றைக்கு இன்னொரு தொழிலாளர்கள் கூட்டமைப்பு உருவாக்க வேண்டிய அவசியமும் ஏற்பட்டிருக்காது. ஆகவே அவரவர் அவரவர் வேலையை செய்தால் தமிழ் திரைப்படத்துறை நன்றாக இருக்கும். சொன்னால் புரியாது, பட்டாதான் புரியும்னா அதுக்கு நாங்கள் அதுக்கு மேலே அவங்களுக்கு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
சார், பெப்சியை விட ஆர்கே சார் உங்களை பற்றி தான் அவங்க மெயினாக பேசுகிறாங்க. உங்கள் சங்கத்தை பற்றி கூட பேசுறது கிடையாது.
ம்
உங்களை தான் இப்போ கூட பேசுனாங்க. உங்களை தான் வந்து தூக்க போகிறதா சொல்லியிருக்காங்க.
ம்
அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? முதன்மையாக எதிரியே உங்களை தான் பார்க்குறாங்க.
ஏன்னா நான் தான் முதல் நண்பன். அதனால் அவங்களுக்கு வந்து உதவி பல உதவிகள் செஞ்சுருக்கோம் இல்லையா, அதுவும் அவங்களை கேள்வி கேட்கணும் இல்லையா. அதனால் வந்து அவங்களுக்கு என்னை எடுத்துட்டா ஃபெப்சியை கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ நான் எல்லாரையுமே என்னை ஜனநாயகப்படுத்தியிருக்கேங்கிற உண்மை அவங்களுக்கு தெரியாது. செல்வமணி இல்லைன்னா அவங்களுக்கு என்ன சிரமங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து ஃபெப்சியோட பிரசிடெண்ட்டாக செல்வமணி உங்களுக்கு தெரியுமா, இயக்குனர் செல்வமணியாக உங்களுக்கு தெரியுமா? உலகத்துக்கு இன்றைக்கும் நான் டைரக்டர் ஆர்கே செல்வமணி தான். ஃபெப்சி பிரசிடென்ட்டுங்கிறது எங்களோட தொழிலாளர்களுக்கோ இல்லை சினிமா துறையில் சம்மந்தப்பட்டவங்களும் தெரியும். அதனால் வந்து அது ஒரு பெரிய எனக்கு தலையில் வைக்கப்பட்ட கிரீடமாக நான் நினைக்கிறது இல்லை. ஆனால் நான் இருக்கிற இடத்துல அதை சரியாக பண்ணணும், என்னை நம்பி இருக்கிற தொழிலாளர்களுக்கு அதை சரியாக செய்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ சம்மந்தப்பட்டவங்களை கூட சரியாக விவாதத்தை சரியாவோ இல்லை பர் பிரச்சனையை சரியான கோணத்தில் அணுகியோ அவங்கள நான் வந்து எங்களுடைய கோரிக்கைகளை செவிசாய்க்க வைக்க முயற்சிக்கிறேன்.
சில நடிகர்களால் அவங்களுக்கு அழுத்தம் தரப்படுதா சார்? இல்ல.
நடிகர்கள் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்குற அளவுக்கு இல்லை. இப்போ அழுத்தம்லாம் தர வேண்டியதில்லை, பார்த்தா போதும், அவங்க நினைக்கிறதுக்கு புரிஞ்சுட்டு செய்வாங்க. அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியத்தெல்லாம் அவ்வளோ இடத்துல யாரும் இப்போ இல்லை தமிழ் தான் தமிழ் இண்டஸ்ட்ரியில். அதனால் வந்து இப்போது அவரவர் விருப்பம். இது யாரையும் வந்து நான் இது நீங்கள் அது பண்ணாதீங்க, அதை நான் பண்ணாதீங்கன்னு நான் சொல்ல வரல. எங்களுக்கு எதிரான ஒரு அமைப்பை உருவாக்கி எங்களை அழிக்க நினைக்கிற ஒரு அமைப்போடு நாங்கள் இணைந்து பணிபுரிய மாட்டோம் அப்படின்னு நாங்கள் முடிவு எடுத்துருக்கோம். அதுதான் எங்கள் முடிவு.
இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு பாயிண்ட்ல வந்து நம்ம நிக்கிறோம்.
ம்
இதுக்கு ஒரு தொடக்கம்னு நீங்க எதை நினைக்கிறீங்க? ஏன்னா கருத்து வேறுபாடுகள் தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கும்.
நடப்பு நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் தான் சார் தொடக்கம். அதுதான் பிரச்சனை. அவர்களோடு பணிபுரியக்கூடாது என்பது தான் அவங்க எங்களுக்கு கொடுத்த அழுத்தம். அது நாங்கள் சொல்லிட்டோம், நீங்கள் அவங்கள மேலே இப்போது நடவடிக்கை எடுங்க, அவங்க மேலே நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் எங்களை வந்து அவர் அவங்களுக்கு ஒர்க் பண்ணாதீங்க ஒர்க் பண்ணாதீங்கன்னு சொன்னால் அது எப்படி எங்களால் பண்ண முடியும்? அதை நாங்கள் பண்ண முடியாதுன்னு சொன்னது தான். அதை தவிர வேறு எந்த காரணத்தையும் அவங்க சொல்ல முடியாது. அதுதான் உண்மையான காரணம்
நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, சுமூகமான தீர்வு காணணும் அப்படின்ட்டு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஒரு வேண்டுகோளை வச்சிருக்காங்க. அது சொல்ல சார், பெப்சியோட வந்து நம்ம ஒத்துமையா இருக்கணும், இதுதான் பயணிக்கணும். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இது ஏன்னா ஒரு தயாரிப்பாளர் சங்கம் இப்படி சொல்லுது, ஒரு தயாரிப்பாளர் சங்கம் ஒத்து போகணும் அப்படின்னு சொல்லுது.
சார். அது முரளி சார் இப்போ நீங்கள் இப்போ ப்ரெஸ் மீட் வச்சிங்களே, இல்லை அதுதான் இந்த கடிதம் அவங்களுக்கு ஏற்கனவே அனுப்பப்பட்டிருக்கு.
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சார் இது.
மூணு மாதத்துக்கு முன்னாடியே அவங்க ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ இவ்வளோ பேசுகிறாங்க இல்லைங்களா, மூணு மாதத்துக்கு முன்னாடி இப்போது படப்பிடிப்பை நிறுத்தி மறுசீரமைப்பு பண்ணணும்னு ஒரு காரணத்துக்காக படப்பிடிப்பை நிறுத்துகிறாங்க. வார டிக்ளேர் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னு யோசிப்பீங்களா? என்ன பண்ணலான்னு யோசிச்சு வார டிக்ளேர் பண்ணுவீங்களா? எல்லா படப்பிடிப்பும் நிறுத்தியாச்சு, பட தொழிலாளர்கள்லாம் வீட்டில் உட்காந்துருக்காங்க. நீங்கள் மீட்டிங்கே போடாமல் நாளைக்கு அவர் இல்லை அப்போ சொன்னால் கோவம் வருது, நிர்வாகிகளை குறை சொல்கிறாங்க, நாங்கள் இல்லை நாங்கள் இல்லைன்னு. நீங்கள் இல்லைங்கிறது உண்மை தானே? நீங்கள் இல்லைங்கிறது உண்மை தானே? இன்றைக்கி நல்ல வேளை பெப்சிங்கிற ஒரு ஒரு எதிர் சக்தியால் நீங்கள் எல்லோரும் ஒரே மேடையில் உட்காந்துருக்கீங்க. இல்லைன்னா உங்களை தூக்கணும்னு தானே உங்கள் வலது இடம் உட்காந்துருக்க, உங்களை தூக்கணும்னு தானே உட்காந்து மீட் மீட்டிங் போட்டாங்க போன மாதம். இதே ராதா பார்க்கின்ல தலைவர் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரதுக்கு தலைவர் இல்லாமல் ஒரு பொதுக்குழு கூட்டின தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கும் நிர்வாகிகள் தானே நீங்கள். நீங்கள் ஒற்றுமையை பற்றி எங்களுக்கு சொன்னால் நான் என்ன பண்ணுறது? உங்களோட பிரச்சனை அது, எங்கள் பிரச்சனை இல்லை. உங்கள் பிரச்சனையை நீங்கள் தீர்க்க முடியாமல் அது எங்கள் மேலே கொண்டு வருவீங்க. தனிப்பட்ட முறையில் தாக்குதல்னா தனிப்பட்ட முறையில் பல்வேறு விஷயங்கள் சொல்ல முடியும். தொழிலாளர் நலம் கருதி அப்படின்னு ராதாகிருஷ்ணன் சொல்கிறாரு. இது தமிழ்நாட்டில் உள்ள விஸ்காம் படித்த இளைஞர்கள்லாம் வேலை வாய்ப்பு கொடுக்கணும். உன்னை நம்பி இருக்கிற தொழிலாளர்களுக்கு செஞ்ச வேலைக்கான ஊதியத்தையே நீங்கள் கொடுக்க முடியாதப்பா. ஊரில் இருக்கிற தொழிலாளரை பற்றி கவலைப்படுறீங்களே, படித்த இளைஞர்களை பற்றி கவலைப்படுறீங்களே, உங்களை நம்பின தொழிலாளர்களுக்கு நீங்கள் சரியாக ஊதியம் கொடுத்தீங்களா?
கொடுத்து கேட்டால் உங்களுக்கு கோபம் வரும். மேடையில் இருக்க பல பேர் கொடுக்க வேணும்னா நான் வந்து உங்களுக்கு எல்லாரும் செக்கு நான் கொடுக்குறேன். அடுத்த முறை நான் அடுத்த வேறு வருமா, ஏன்னா தனிப்பட்ட தாக்குதலாக ஒருத்தர் இன்னும் நாங்கள் நட்பாக இருக்கணும்னு நினைக்கிறதால அவங்க என்னென்னலாம் எங்களுக்கு இது இருக்கு. நான் வேணாம்னு நினச்சா என்ன பண்ணணும்? நீங்கள் என்ன செட்டில் பண்ணிட்டு போங்க.
ஃபெப்சி தலைவர் ஆர் கே செல்வமணி செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.